Hi friends, நம்ம இன்னைக்கு அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். விதவிதமாக பொடி சேர்த்து நம்ம குழம்பு வச்சாலும் நம்ம அரைச்சி வைக்கிற குழம்புக்கு டேஸ்டே தனியாக இருக்குங்க. இப்போ இந்த சூப்பரான அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மண் சட்டியில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு எடுத்திருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை சின்ன சைஸில் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு இதோடவே மூணு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கட்டி பூண்டை உரிச்சு வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை பூண்டெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு வரட்டும், அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஆறு வரமிளகா வந்து எடுத்திருக்கேங்க காரத்துக்காக. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. மல்லி மிளகாயையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். மல்லி மிளகாய் சேர்த்து நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதோடவே கால் மூடி தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வந்து வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். தேங்காய் வந்து நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இறக்கிடுவோம். இப்போ நம்ம வறுத்த மசாலா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேங்க. மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ நம்மளோட மசால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குழம்புக்கு இந்த மாதிரி வறுத்த அரைச்ச மசாலா சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ அடுப்புல குக்கர் வச்சிருக்கேன். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டா வதங்கினதுக்கு அப்புறம் இதோட நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸா போட்டிருக்கேன், நீங்க பெரிய பீஸா கூட போட்டுக்கலாம். சிக்கனையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். ஒரு நிமிஷம் போல் சிக்கனை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை வந்து நல்லா வதக்கிட்டேங்க. இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருந்த மசால் வந்து சேர்த்துக்கலாம். மசாலையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து கலந்து விட்டுருவோம். மசால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோட மிக்சி ஜாரை அலசி நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். குழம்பு உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே கொஞ்சமாக மல்லித்தழை வந்து சேர்த்துக்கிறேன். மல்லித்தழையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கணும்னா சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடும். குழம்பும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுங்க. குழம்பும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ நான் ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா குக்கர் ஓப்பன் பண்ணும்போதே வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான நம்ம அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை வந்து தூவிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா சுட சுட இட்லி தோசையோடையோ இல்லை சப்பாத்தி பூரி கூட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.